ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
மலரணி கொண்டைச் சொருக்கிலே அவள் சொலுமொழி இன்பச் செருக்கிலே கொடு மையுமட நெஞ்ச திருக்கிலே முகமதியாலே. மலரணி கொண்டைச் சொருக்கிலே அவள் சொலுமொழி இன்பச் செருக்கிலே கொடு மையுமட நெஞ்ச திருக்கிலே முக மதியாலே. மருவினி தம்பத் தடத்திலே நிறை பரிமள கொங்கை குடத்திலே மிக வலியவும் வந்தோத்திடத்திலே விழி வளையாலே. மருவினி தம்பத் தடத்திலே நிறை பரிமள கொங்கை குடத்திலே மிக வலியவும் வந்தொத்திடத்திலே விழி வளையாலே. நிலவெறி அங்கக் குலுக்கிலே எழில் வளைபுனை சங்கை கிலுக்கிலே கன நிதிபரி அந்த பிலுக்கிலே செய்யும் மொழிலாலே. நிலவெறி அங்கக் குலுக்கிலே எழில் வளைபுனை கங்கை கிலுக்கிலே கன நிதிபரி அந்த பிலுக்கிலே செய்யும் மொழிலாலே. நிதமியலுந்துற்குணத்திலே பரவசமுடனன் புற்றினக்கிலேயொரு நிமிஷமிணங்கி கணத்திலே வெகு மதிகேடாய். நிதமியலுந்து குணத்திலே பரவசமுடனன் புற்றினக்கிலேயொரு நிமிஷமிணங்கி கணத்திலே வெகு மதிகேடாய். அலைய நினைந்துற்பணத்திலே அனுதினமிகு மென்சொப்பணத்திலே வர அறிவுமழிந்தற்பணத்திலே நிதம் உழைவேனோ. அலைய நினைந்துற்பணத்திலே அனுதினமிகு மென்சொப்பணத்திலே வர அறிவுமழிந்தற்பணத்திலே நிதம் உழைவேனோ. அசடனை வஞ்சச் சமர்த்தனாகிய கசடனையுன் சொற்கடைக்க நாடிய மலர்கொடு நின் பொற்பதத்தையே தொழ அருள் தாராய். அசடனை வஞ்சச் சமர்த்தனாகிய கசடனையுன் சொற்கடைக்க நாடிய மலர்கொடு நின் பொற்பதத்தையே தொழ அருள் தாராய். பல பல பைம்பொற்பதக்க மாரமும் அடிமை சொலுஞ்சொற்கமிழ் பனிரோடு பரிமள மிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோனி. பல பல பைம்பொற்பதக்க மாரமும் அடிமை சொலுஞ்சொற்கமிழ் பனிரோடு பரிமள மிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோனி. பதியினில் மங்கை கதித்த மாமலையொரு சில குன்றிட்டரித்து வாழ்வுயர் பழனியில் அன்புற்றிருக்கும் வானவர் பெருமாளே. பதியினில் மங்கை கதித்த மாமலையொரு சில குன்றிட்டரித்து வாழ்வுயர் பழனியில் அன்புற்றிருக்கும் வானவர் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.